Welcome to Kamalas fantasy. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாம். தை அமாவாசை அன்று நாம் என்ன செய்வோம்? பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, சிராதம் கொடுக்கறது, அந்த அன்னைக்கு வழிபாடு செய்வது, சமையல் செஞ்சு படையல் போடுறது, இந்த மாதிரி எல்லாம் செய்வோம். ஆனால் முக்கியமான ஒன்று நம்ம செய்யணுங்க. பித்திருக்களுக்கு மிகவும் உகந்த இந்த மகத்துவமான இலையை ஒன்றாவது படத்திற்கு வைத்து வழிபடுங்கள். பித்ரு தோஷம் நீங்கவும், திருமணத்தடை நீங்கவும், குழந்தை பேறு உண்டாகவும் இந்த இலையை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும், உங்களுக்குள்ள பிரச்சனை கூட நீங்கி உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தலைப்பில் பார்த்துருப்பீங்க. அது என்ன இலை, அப்பேற்பட்ட மகத்துவமான இலை என்னன்றதை இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தை அமாவாசை மட்டும் அல்லங்க, பொதுவாக அமாவாசை நாட்கள்லேயே இந்த இலையை நீங்கள் முன்னோர்களுக்கு, அதாவது பித்திருக்களின் படத்திற்கு நீங்கள் ஒரு இலையாவது சமர்ப்பிச்சா மிக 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 சிறப்பு. அது நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் மாலையாக கோர்த்து போடலாம். இல்லை ஒரு கைப்பிடி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கைப்பிடி அளவு அந்த இலையை சேகரித்து அந்த படத்துக்கு நீங்கள் போட்டாலும் சரி. அப்படி இல்லை என்கிட்ட அவ்வளோ இலை இல்லைன்னா ஒரு இலையாவது உங்கள் முன்னோர்களின் படத்திற்கு நீங்கள் சமர்ப்பிச்சிங்கன்னா மிக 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 சிறப்பு. அமாவாசை நாட்களில் இந்த இலையை சமர்ப்பிக்கிறது அப்படின்றது மிக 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 உத்தமமான ஒரு விஷயம். அப்பேற்பட்ட மகத்துவமான இந்த இலை என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் பிடித்தமான உகந்த இலை அப்படின்னே சொல்லலாம். மகாவிஷ்ணுவின் வழிபாட்டில் இந்த இலை இல்லாமல் வழிபாடே கிடையாது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு கண்கண்ட தெய்வம் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அப்பேற்பட்ட மகாவிஷ்ணுவிற்கு நாம் வழிபாடு செய்யும்போது இந்த இலையை சமர்ப்பித்து தான் நாம் வழிபாடு செய்வோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த மகத்துவமான உத்தமமான இலை என்னன்றது. துளசி இலைகள் தாங்க. துளசி ரொம்பவும் மிகவும் உத்தமமான ஒரு இலை. இந்த துளசி இலையை நாம் பொதுவாக அமாவாசை நாட்களில் பித்ருக்களின் படத்திற்கு நாம் சமர்ப்பிக்கணும். இந்த இலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் தீரும். உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் சொல்லி வேண்டவே வேண்டாம். உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியத்திற்காக இருக்காங்க, சந்தான பாக்கியம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண தடை, என் வீட்டில் நாங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒரு வரனும் அமைய மாட்டேங்குது, இது ஏன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா திருமண தடை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு காரியத்திற்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. நாம் எந்த காரியம் எடுத்தாலும் அது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது, இது ஏன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த காரியம் வெற்றி அடையாமல் கஷ்டப்பட்டுட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக காரிய தடை நீங்கிடும். எல்லாத்துக்கும் மேலே வீட்டில் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் வீட்டில் பணம் நிற்கவே மாட்டேங்குது, அதற்கு நாம் எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதற்கு மேலேயே செலவாகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பணம் வீண் விரயம் ஆகுது, நாம் ஒரு விஷயத்துக்கு எடுத்து வச்சா அது ஒரு விஷயத்துக்காக பணம் செலவாகுது, பணம் தங்கவே மாட்டேங்குது, இது ஏன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் எங்கள் ஜாதகம்லாம் எடுத்துகிட்டு போய் கூட ஜோசியர்கிட்ட பார்க்குறோம், எங்கள் ஜாதகத்தில் எந்த குறையும் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள். இந்த பிரச்சனை எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம். வீட்டில் பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவடையாது. இந்த மாதிரி பித்ரு தோஷம் நீங்கணுன்னாலும் இந்த ஒரு வகையில் நீங்கள் பித்ரு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பித்ரு தோஷமும் நீங்கிடும். பித்ரு தோஷம் நீங்கினாலே உங்கள் வீட்டில் சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக உண்டாகும். அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா நாம் தர்ப்பணம் கொடுக்கறது, சிராத்தம் செய்வது, முன்னோர் வழிபாடு செய்கிறது, படையல் போடுறது, இது எல்லாமே நம்ம செய்வோம். ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த துளசி இலையை முன்னோர்களின் படத்திற்கு சமர்ப்பிப்பது என்பது அவ்வளோ ஒரு உத்தமமான விஷயம். ஏன்னா அந்த துளசி இலை அப்படின்றது நம்ம மகாவிஷ்ணுவிற்கே நாம் வழிபாடு செய்யும்போது சமர்ப்பிக்கிற ஒரு முக்கியமான இலை. அந்த துளசி இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா துளசி மாலையாக போடுங்க, இல்லை ஒரு பிடி துளசி இலைகளை வைங்க. அப்படி எதுவுமே கிடைக்கலையா ஒரு இலையாவது படத்திற்கு, முன்னோர்களின் படத்திற்கு வைக்க மறந்துடாதீங்க. இந்த இலையை வச்சு நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்து எதுவுமே இல்லைங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.